படப்பிடிப்பில் காயமடைந்த பிரபல நடிகர் மருத்துவமனையில் மரணம். பிரபல நடிகர் Vijaya Rangaraju படப்பிடிப்பில் ஏற்பட்ட காயத்தின் காரணமாக சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததைத் தொடர்ந்து மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். அதாவது தெலுங்கு மற்றும் தமிழில் ஏராளமான படங்களில் நடித்து பிரபலமானவர் Vijaya Rangaraju. பல படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் வில்லனாகவும் நடித்துள்ளார். இவர் சமீபத்தில் ஹைதராபாத்தில் நடந்த படப்பிடிப்பு ஒன்றில் கலந்து கொண்டபோது எதிர்பாராத விதமாக காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இதைத் தொடர்ந்து சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜய் ரங்கராஜு தொடர் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் நேற்று இவருக்கு திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இவர் உயிர் பிரிந்ததாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தமிழை விட தெலுங்கு ரசிகர்கள் மத்தியில் அதிகம் பரிச்சயமாக இவரது மறைவு ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவர் சித்திலால் இயக்கிய வியட்நாம் காலனி என்கின்ற படத்தில் ரவுத்தர் என்ற வேடத்தின் மூலம் மலையாள திரையுலக ரசிகர்கள் மத்தியிலும் பிரபலமானவர். எழுபது வயதாகும் விஜய ரங்கராஜுக்கு சென்னையில் ஒரு வீடு உள்ளதாகவும் அங்குதான் அவரின் இறுதி சடங்குகள் நடைபெற உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சென்னையில் நாடக நடிகராக இருந்த ரங்கராஜு பின்னர் வெள்ளித்திரைக்கு வந்தார். நந்தமுரி பாலகிருஷ்ணா நடித்த பைரவ தீபம் என்ற திரைப்படத்தின் மூலம் அப்படி அவர் கணி கவனிக்கப்பட்ட நடிகராகவும் மாறினார். தமிழிலும் விஜயகாந்தின் தருமபுரி உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.